அடுத்து E V Velu அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள். அவரை தொடர்ந்து முன்னாள் மத்திய அமைச்சர் எஸ் எஸ் பழனி மாணிக்கம் அவர்கள்.
அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். தலைவர் கலைஞர் அவர்கள் எப்பொழுதும் திருக்குறளை நேசிப்பவர். ஒன்றா உலகத்து உயர்புகழ் அல்லால் பொன்றா நின்றது ஒன்று சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் ஒப்பாரும் அழிவில்லாத இந்த உலகத்தில் நிலைத்திருப்பது புகழ் மட்டுமே என்றுதான் வள்ளுவர் வாக்கு. அப்படி இன்றைக்கு புகழ்மிக்க தலைவராக இன்றைக்கு தமிழர்கள் மத்தியில் மத்தியிலே நீக்கமர நினைந்திருக்கிற தலைவர் கலைஞருடைய திருவடியாகவே எங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிற நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் ஆர்மி அண்ணன் நெஞ்சமெல்லாம் இருந்திருக்கிற அன்பு தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்களே, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பேராசிரியர் பெருமகனார் அவர்களே, பொருளாளர் அண்ணன் துரைமுருகன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எனது அன்பு கலந்த வணக்கத்தை நான் முதலிலே தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகின்றேன். கழகத்துக்கு புதியதாக பொறுப்பேற்றிருக்கிற ரமணன் அண்ணன் அவர்கள் உழைப்பால் உயர்ந்தவர், உழைப்பவர்களை மதிப்பவர். உழைப்பால் உயர்ந்தவர், உழைப்பவர்களை மதிப்பவர். பெரியாரினுடைய போராட்ட குணம், அண்ணாவினுடைய கனிவு, கலைஞருடைய உழைப்பு ஆக ஒட்டுமொத்தமாக ஊன்றும் உள்ளடக்கியிருக்கிற ஒரு தலைவர் நமக்கு கிடைத்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் மட்டுமல்ல, நீங்கள் எங்களுடைய தமிழர்களுடைய ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு தலைவர், நீங்கள் தான் எங்களுக்கு தலைவர். திராவிட இயக்கம் என்பது நூறாண்டு காலத்தை கொண்டிருக்கிற இயக்கம். படத்தை பாருங்கள், இதற்கு நான்கு தலைமுறை. ஒரு தலைமுறை தந்தை பெரியார், இரண்டாவது தலைமுறை பேரறிஞர் அண்ணா, மூன்றாம் தலைவர் என் தலைவர் கலைஞர், நான்காம் தலைமுறை ஐம்பது ஆண்டு காலத்துக்கு அழைத்து சொல்லுகிற திராவிட இயக்கத்தினுடைய நான்காம் தலைமுறை தலைவர் நீங்கள். எனவே அதனால்தான் தலைவர் அவர்கள் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளராக கூட்டி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி பதிமூணுல மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே சொன்னார். ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி பதிமூணு மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்திலே சொன்னார், பொதுக்குழு என்று கூடுகிற பொழுது தனிப்பட்ட வாய்ப்பு எனக்கு கிடைத்தால் தனிப்பட்ட வாய்ப்பு எனக்கு கிடைத்தால் நான் பொதுக்குழுவிலே தம்பி ஸ்டாலின் தான் திமுகவுக்கு தலைவர் என்று நான் மொழிவேன் என்று சொன்னாரே, அந்த வார்த்தையை இன்றைக்கு பொதுக்குழு உறுப்பினராக இருக்கிற கிட்டத்தட்ட சுமார் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு உறுப்பினர்கள், நிர்வாக குழு முன்னூத்தி பதினெட்டு நிர்வாக குழுக்கள், அனைவரும் தலைவர் சொன்னதை முன்மொழிந்து அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக ஒரே உணர்வோடு திமுக என்கிற இயக்கத்திற்கு நம்முடைய தளபதி தான் பொருத்தமானவர் என்று நாங்கள் அனைவரும் சேர்ந்திருக்கிறோம், தேர்ந்தெடுத்திருக்கிறோம். நாங்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கோடி திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் ஏங்கி கிடந்த அந்த ஏக்கத்தை இன்றைக்கு நிறைவேற்றுகின்ற வகையில் ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய உறுப்பினர்கள் எல்லாம் இன்றைக்கு இதை இன்றைக்கு பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அவரை பற்றி நிறைய பேசலாம். அவருடைய பிறந்த நாள் விழா எழுச்சி நாளிலே நாங்கள் பேசாத பேச்சா பேசிக் கொண்டிருக்கலாம், நேரம் போராது. ஆனாலும் கூட அவரை பொறுத்தளவுக்கு பானை சோறுக்கு ஒரு பருக்கு சோறு என்று சொல்வார்களே, அந்த அடிப்படையில் நிர்வாகம் என்று எடுத்துக்கொண்டால் உள்ளாட்சியிலே நீங்கள் அமைச்சராக இருந்த பொழுது உள்ளாட்சியில நல்லாட்சி நடத்தினீர்கள், கடநீரை கடல் நீரை குடிநீருக்கு ஆக்கினீர்கள், மாநகராட்சி பள்ளியினுடைய தரத்தை உயர்த்தினீர்கள், எங்களுடைய ஊராட்சி தோறும் திருவள்ளுவர் படிப்பகத்தை துவக்கினீர்கள், சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நீங்கள் தான் வித்திட்டீர்கள். ஏன் ஏன் ஒகேனக்கல் ராமநாதபுரம் கூட்டுக்குடிநீர் திட்டம் தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுத்த புண்ணியவான் நீங்கள். அதனால்தான் உங்களுடைய நிர்வாக திறமையை பாராட்டி ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நம்ம எல்லாம் ஆண்டானே லண்டன், அந்த ஆங்கிலத்திலே இருக்கிற ஒரு செரிஸ் பன்னி பன்னாட்டு பல்கலைக்கழகத்திலே உங்களுக்கு டாக்டர் பக்கம் வழங்கினார்கள். எனக்கு முன்னால் இங்கே பல பேர் பேசினார்கள், தியாகத்தை பற்றி பேசினார்கள். இந்தியாவிலே தியாகம் என்று சொன்னால் சுதந்திர போராட்டத்தை எல்லாம் அடையாளம் காட்டுவார்கள். அதற்கு பின்னால் அறுபத்தஞ்சிலே மொழியின் காரணமாக பல பேர் உயிர் நீத்தார்களே, அதை அடையாளம் காட்டுவார்கள். ஆனால் இதற்கெல்லாம் விஞ்சுகிற அளவிற்கு ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக நீங்கள் சிறை புகுந்து ஓராண்டு காலம் மிசாவிலே படாத பாடுபட்டீர்களே, அதை விட ஒரு தியாகத்திற்கு உச்சத்தை நாங்கள் சொல்ல முடியுமா? தென் சென்னை மாவட்ட கழகத்தின் சார்பாக நான் சொல்லவில்லை, தென்சென்னை மாவட்ட கழகத்தின் சார்பாக இளைஞர் எழுச்சி நாள் கொண்டாடி கொண்டிருக்கிற பொழுது என் தலைவர் கலைஞர் சொன்னார், ஸ்டாலினுடைய தியாக தழும்புகள், ஸ்டாலினுடைய தியாக தழும்புகள் திராவிட இயக்கத்திலே ஒரு வரலாறு என்று தலைவர் கலைஞர் சொன்னார் என்று சொன்னால் அதை விட தியாக வரலாறு உள்ளவர் திமுக யாராவது இருக்கிறார்களா? அப்படிப்பட்ட தியாகத்தை ஏற்றவர்கள் நீங்கள். அதனால் தான் கட்சிக்கு அப்பாற்பட்டவர்கள் எல்லாம் இருபத்தி அஞ்சாம் தேதி கோவையிலே கூடுகிற பொழுது கலையுலகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் சொன்னார்கள், தலைமை பண்புக்கு உரியவர் யார் என்று சொன்னால் ஸ்டாலின் தான் என்று கலையுலகம் பாராட்டியது. நேற்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி நெல்லையிலே கூடிய அரசியல் கட்சி தலைவர்களெல்லாம் சொன்னார்கள், எங்கள் கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் தலைமை பொறுப்பு அண்ணன் ஸ்டாலின் ஏற்க வேண்டும் சொன்னதோடு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக அவர்தான் வருவார் என்று சங்கநாதமிட்டார்களே.
அப்படிப்பட்ட தலைமையை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா அவர்கள் பல மாநாடுகளிலே போராட்டம் என்ற அடிப்படையில் தீர்மானம் போட்டார்கள். ஆனால் தீர்மானத்தை அவர்கள் சொன்ன சபதத்தை தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது அந்த சபதத்தை நிறைவேற்றினார்கள். அது எண்ணி பார்க்கிற பொழுது செய்தி உங்களுக்கு சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் தான் அண்ணா இருந்த பொழுது ஒன்பது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வானிலே அவர் உரை நிகழ்த்தினார். அண்ணாவுடைய இறுதிச் சடங்கிலே நான் படித்துக் கொண்டிருந்த வந்தவன் அதை பார்க்கும் பொழுது நான் நிறைவாக ஒரு சொன்னதை சொல்லுகிறேன். கையிலே காத்து போதும், எழுந்து வா என் வரமாட்டாய், இருக்கும் இடம் தேடி நான் வரும் வரையில் இரவலாக உன் இதயத்தை தந்திடன்னா நான் வரும்பொழுது கையுணர்ந்து கொண்டு வருகிறேன் என்று அண்ணா சொன்னார். அண்ணா சொன்னார் என்று சொன்னால் ஒரு சபதத்தை சொல்லி இருக்கிறார். நான் இருக்கும் இடம் தேடி நான் வருகிற பொழுது இதயத்தை கொண்டு வருகிறேன் என்று சொன்னார் என்று சொன்னால் எந்த நம்பிக்கையில் சொல்லுகிறார்? அவர் இறந்துவிட்டால் எப்படி அந்த இதயத்தை கொண்டு போக முடியும்? அதனால் நான் சொன்னேனே, பெரியார் அண்ணா சபதத்தை தலைவர் கலைஞர் செய்து முடித்தார். தலைவர் ஏற்ற சபதத்தை அதை முடிக்க முடியாமல் இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் அதை செய்ய முடியாத சட்ட சிக்கல் இருக்கிறது என்று சொல்லி மறுத்த பொழுது, இல்லை இல்லை, தலைவர் கலைஞருடையது அரசியல் வாரிசாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி போராட்டத்தை நடத்தி அதற்கு தேடி தந்த தலைவா, நீங்கள் நூறாண்டு காலம் இருப்பதற்கு அது ஒன்று போராதா? நீங்கள் இல்லை என்று சொல் தலைவர் இணைத்த சபதம் அங்கு போயிருக்க முடியுமா? போயிருக்க முடியுமா? முடியாது. எனவே இன்றைக்கு இந்த பொறுப்பு வந்ததை கண்டு நாங்களெல்லாம் பூரித்து போயிருக்கிறோம். மாவட்டம், மாவட்டம், தொண்டை நாடு, இந்த நாட்டிற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் எங்கள் மாவட்டத்திற்கான பொருளாளராக பதவி கொடுத்து அழகு பார்த்தார். அதே தலைவர் கலைஞருடைய வழியிலே வந்திருக்கிற நீங்கள் எங்கள் வடார்காடு மாவட்டத்துக்கு, தொண்டை நாட்டுக்கு அண்ணன் துரைமுருகனுக்கு பொருளாளராய் கொடுத்து அழகு பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அது ஒன்றுதான் தலைவர் கலைஞர் என்பது ஒரு எடுத்துக்காட்டு. அப்படிப்பட்ட நீங்கள் விதையாய் விருட்சியமாக்கியவர், சோம்பலை முறித்து காட்டியவர், நிற்பவர், அடித்தட்டு மக்களுக்கும் அரணாய் திகழ்பவர்களும் தோற்றவர்கள் ஏராளம் ஏராளம். நீங்கள் தானே தாயுமானவர், நானும் அடியேனும் ஒன்று. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டு முதலமைச்சர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தலைவர் அவர்களுக்கும் பொருளாளர் அவர்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை சொல்லி என் உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.